ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் சார்ந்த ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பெண்கள் வந்து வீட்டிலே வந்து செய்யக்கூடிய ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு தான் இந்த தொழில் வாய்ப்பு நம்ம பார்க்குறது. இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் இருக்க சும்மா இருக்க நேரங்களில் வந்து நம்ம வந்து ப்ளவுஸுக்கோ இல்லை வந்து நம்ம வந்து ஒரு சுடிதாருக்கோ இல்லை வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டுக்கோ நீங்கள் வந்து மிஷினை வச்சு தான் எம்ப்ராய்டிங் போடணும் அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து ஆரி ஒர்க்கு மாதிரி நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டர்லேயே வந்து நம்ம வந்து சின்ன சின்ன டிசைன்களை நம்ம போட்டு கொடுப்பது மூலமாக நம்ம வந்து நிறைய வந்து லாபத்தை வந்து ஈட்டிக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன தொழில் வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளன் நூலை வச்சு நம்ம வந்து செய்கிற ஒரு கிராஃப்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிறந்த குழந்தைய பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வழக்கம் போல் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு போவோம். அதுக்கு கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா, நீங்களே உங்கள் கையால் பண்ணின உள்ளன் கிளாத் ட்ரெஸ் வந்து நீங்கள் செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம். உள்ளனில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணலாங்க. சாக்ஸ் பண்ணலாம், ஷூ பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் பண்ணலாம், குல்லா பண்ணலாம், குஷன் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்ச ஒரு திருப்தியும் உங்களுக்கு இருக்கும், நம்ம கொடுத்த திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே நீங்கள் கிராஃப்ட்டும் செஞ்சு நீங்கள் விற்பனை செய்யலாங்க. அது என்னென்ன கிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டு கிளாத் இருக்கும், வேஸ்ட்டு பேப்பர் இருக்கும், வேஸ்ட்டு கலர் பேப்பர் இருக்கும். இந்த பேப்பர்லாம் வந்து நம்ம வந்து ஸ்பஞ்சிங் மிஷின் மாதிரி நிறையா மிஷின்லாம் இப்போ கடையில் அவைலபிளாக இருக்குது. அந்த பஞ்சிங் மிஷினில் வந்து நிறைய டிசைனில் இருக்குது. ஸ்டார் மாதிரி, அப்புறம் வந்து ஓவல் ஷேப்பில், அப்புறம் டைமண்ட் ஷேப்பில், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை வந்து நீங்கள் வந்து அச்சு மாதிரி எடுத்துட்டிங்கன்னா சின்ன சின்ன பீஸுகளாக வரும். அதை வச்சு நீங்கள் கிராஃப்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து ஒட்டி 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 அதை வந்து நீங்கள் வந்து சேலுக்கு பண்ணலாம். நிறைய நல்லா சூப்பரான ஐடியாவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஐடியாஸாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து வீட்டிலேயே வந்து நீங்கள் ட்ராயிங் கிளாஸ் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் படிக்கிறப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்ட்போர்டு அட்டை மாதிரி இருக்கும். அந்த கார்ட்போர்டு அட்டையில் ஆணியெல்லாம் வந்து சொருகிட்டு அதில் வந்து ஒரு டிசைன் மாதிரி வந்து நான் கொண்டுட்டு வருவேன். அதை கொண்டுட்டு வந்து மயில் மாதிரி, குயில் மாதிரி, பூனை மாதிரி, நாய் மாதிரி, எலி மாதிரி, அணில் மாதிரி, இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம வந்து அதை வந்து ஃப்ரேம் போட்டு விற்றோம் அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக நிறையா வந்து நம்மளுக்கு வந்து நிறைய சோளக்கருதுகள் மாதிரியெல்லாம் வந்து நிறையா வந்து கடையில் கிடைக்கிது. அதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து கலர் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஃப்ளவர் பாட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி அதை கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல சேலுக்கு நீங்கள் வந்து விற்றுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட் பிஸ்னஸ் பண்ணலாம். சாக்லேட்டு நம்ம வந்து நம்மளே ஓனாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறப்ப அது நல்லா சேலாகும்.
ஒரு லைக்கை தட்டி விடுங்க.